என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் என்பது ஒரு உணர்வு, சரியா? அது நான் அல்ல. அதனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நானே பயம் அல்ல, சரி, எனக்குள் ஏற்படுற உணர்வு உணர்வு தான் பயம். அப்போ அது போயிடும்ல. திடீர்னு ஏற்படுற கோபம் மாதிரி தானே பயம். அந்த பயத்தை நம்ம மனசில் வச்சிருக்கக்கூடாது. இப்போ அதை எப்படி செய்யறது? அதுதான் எனக்கு தெரியும். பயத்தை பற்றிய முதல்ல புரிதல் வேண்டும். இந்த பயம்ன்ற உணர்வு ஏன் வருதுன்னு சொல்லி அது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேபி ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா கடன் அடைக்க முடியல, கடன்காரங்க காலுக்கோ அல்லது நேராக வரும்போது நமக்கு மிக பயம் வந்துடுது, ரொம்ப பயந்துடுறோம். நம்ம பயந்தது மட்டும் இல்லாமல் நம்மள குடும்பத்தாரும் பயந்துருவாங்க. இது என்னென்ன விஷயங்கள் பண்ணுன்றது சும்மா கிடையாது. கடன் பட்டா நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். அதனால் இந்த பயம் ரொம்ப கஷ்டம். இந்த பயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னா, முதல்ல பயத்தை பற்றியான புரிதல் எனக்கு என்ன இருக்குன்னா, அது ஒரு மைண்ட் கில்லர். இது அது வந்து மைண்டை கில் பண்ணும். ஏன்னா அது ஒரு பயம் வந்து ஒரு சந்தோஷத்துக்கு எகென்ஸ்டான உணர்வு, அது அது ஒரு நெகட்டிவ் உணர்வு. அப்போ என்ன பண்ணுவோம், அது ஒரு குட்டி சாவு மாதிரியான விஷயம். அதுதான் விவேகானந்தர் சொல்றார், வீரனுக்கு ஒரு முறை தான் சாவு, கோழைக்கு டெய்லி.